பாலமேடு ஜல்லிக்கட்டுல பறையர்களை அனுமதிக்கல அப்படிங்கிற ஒரு செய்தி. இந்த செய்தியை வெளியிட்ட ibctamil அந்த காணொலியில பறையர் இளைஞர்களோட ஒரு பேட்டி எடுத்திருக்காங்க. நெறியாளர் அவர் சொல்றாரு,
வந்து நாங்கள் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர் என்பதால் வந்து
தாழ்த்தப்பட்டவர்களை உள்ள அனுமதிக்கல, அருந்ததியர்னா அருந்ததியர்னு சொல்றாங்க, தேவேந்திர குல வேளாளர்னு பள்ளரை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. பறையரை மட்டும் பறையர்னு சொல்லக்கூடாது. உங்களை யாரோட ஒரு அடிப்படை அப்படின்னா திராவிட மாடலினுடைய ஒரு அடிப்படை. இழிவுபடுத்தணும், பறையர்களை அழுத்தி அடிமைப்படுத்தி அமுக்கி வைக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துலதான். வணக்கம். பாலமேடு ஜல்லிக்கட்டுல பறையர்களை அனுமதிக்கல அப்படிங்கிற ஒரு செய்தி. இதை நம்ம கடந்த வருடமும் பார்த்தோம். இந்த வருடமும் அதே மாதிரி அவர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு. இது செய்தி. இந்த செய்தியை வெளியிட்ட ஒரு செய்தி நிறுவனம் ibctamil என்கின்ற ஒரு செய்தி நிறுவனம் வந்து அந்த பாலமேடு ஜல்லிக்கட்டு நடக்கும் இடத்திலே இந்த வருடம் 2025ஆம் வருடம் ஜனவரி 15ஆம் தேதி அவர்கள் வெளியிட்ட ஒரு காணொளி. அந்த காணொளியில இந்த ஜல்லிக்கட்டு நடக்கக்கூடிய இடத்துல அந்த உள்ளே செல்லும் அந்த வாசல்ல அனுமதிக்கல அப்படிங்கிற நிலையில பறையர் இளைஞர்களோட ஒரு பேட்டி எடுத்திருக்கிறாங்க. அந்த பேட்டி எடுத்து இவர் இந்த நெறியாளர் அவர் சொல்றாரு, தாழ்த்தப்பட்டவர்களை உள்ள அனுமதிக்கல அப்படிங்கிற வார்த்தைய அவரு பிரயோகப்படுத்துறாரு. அந்த செய்தி ஐபிசி செய்தியை போய் நீங்க அதை பாத்தீங்கன்னா சமீபத்துல நேற்றைய தினம் அவர்கள் வெளியிட்ட அந்த காணொலியில இந்த பதிவு இருக்கு. அருந்ததியர்னா அருந்ததியர்னு சொல்றாங்க, தேவேந்திர குல வேளாளர்னு பள்ளரை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. பறையரை மட்டும் பறையர்னு சொல்லக்கூடாது, உங்களுக்கு தாழ்த்தப்பட்டவர்கள்னு சொல்லணும். இது யாரோட ஒரு அடிப்படை அப்படின்னா திராவிட மாடலினுடைய ஒரு அடிப்படை.
இந்த திராவிட மாடல் தான் வந்து பறையர்களை இழிவுபடுத்தணும், பறையர்களை அழுத்தி அடிமைப்படுத்தி அமுக்கி வைக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துலதான் இந்த தாழ்த்தப்பட்டவர்கள் அப்படிங்கிற ஒரு அடைமொழிய இவர்களுக்கு அவர்களுடைய எல்லா செய்தி நிறுவனங்களும் இந்த மாதிரிதான் சொல்லணும். பறையரை குறிப்பிடணும்னா அவங்களுக்கு பறையர்னு சொல்லிடக்கூடாது. பறையர்னு சொல்லக்கூடாதுன்னு சட்டத்துல எங்கேயுமே இல்லை. அடுத்து சில இடங்கள்ல சிலர் வந்து பொதுவா நான் சொல்றேன், சிலர் வந்து தாழ்த்தப்பட்டவர்கள்னு சொல்றாங்க, சிலர் வந்து எஸ்சி அப்படின்னு சொல்றாங்க. எஸ்சி அப்படின்னாலும் குறைச்சலான ஒரு இது இல்லை. பூர்வ குடிகளை தான் ஷெட்யூல்டு ஒரு அட்டவணைக்குள்ள கொண்டு வந்தான் வெள்ளைக்காரன். அதுக்கு வந்து ஷெட்யூல்டு காஸ்ட் அப்படின்னு சொல்லி அவன் சொன்னான். அதே அன்னைக்கு ஒரு கெட்ட வார்த்தை மாதிரி எல்லாரும் புரிய ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரியான வார்த்தைகளை ஏன் கொடுக்கணும்? பறையர்களுக்கு ஏன் தாழ்த்தப்பட்டவர்கள் அப்படிங்கிற வார்த்தையை கொடுக்கணும்? அடைமொழி ஏன் கொடுக்கணும்? அவசியமே இல்லை இல்லையா? பறையரை பறையர்னே சொல்லிட்டு போயிடலாமே. தேவேந்திர குல வேளாளர் அப்படின்றீங்க, அருந்ததியர் அப்படின்றீங்க, அதே மாதிரி பறையர்னு சொல்லிட்டு போயிட வேண்டியதுதானே. பறையருங்கிறது வந்து ஒரு இழிவான பெயரே இல்லையே, பெருமைக்குரிய பெயர். ஆதியில் மொழி பறைந்தவன் பறையன் அப்படின்னு சொன்னா அது சூரியனை குறிக்கக்கூடிய சொல்லு. இந்த சொல்லை ஏன் வந்து நம்ம இழிவா பார்க்கணும்? இது இந்த பறையர் சமூகத்துல இருக்கக்கூடிய அந்த பறையர்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் நடத்தக்கூடிய ஒரு வியாபார ரீதியான அரசியல் கொண்டிருக்கிற ஒரு மக்களுக்கு வேணா அது சரியா தெரியலாம். ஆனா இன்றைக்கு பறையர் இளைஞர்கள்ட்ட மிகவே எழுச்சி வந்துகிட்டு இருக்கு, புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, உளவியலை புரியுறாங்க. பறையர்னு நம்ம சொல்லணும், அந்த பேர்ல இழிவு இல்ல, அந்த பேரை தாங்கணுங்கிற எண்ணத்தோட எக்கச்சக்கமான இளைஞர்கள் வந்துட்டாங்க. இந்த ஐபிசி செய்தி நிறுவனம் ஏன் தாழ்த்தப்பட்டவர்னு சொல்றாங்க, பறையர்னு சொல்ல வேண்டியதுதானே? உங்களுக்கு யார் அதுக்கு தடை விதிக்கிறது? அதெல்லாம் நீங்க பதில் சொல்லுங்க. உங்களுக்கு ஒரு செய்தி நிறுவனம் அப்படி அவங்களா சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு எல்லா சமூகமும் வேணும், எல்லா சமூகமும் அவங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்காங்க. அதனாலதான் 30 லட்சத்துக்கு மேல சப்ஸ்கிரைபர் வச்சிருக்காங்க, லட்சக்கணக்கில் வச்சிருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, எல்லா சமூகமும் தமிழ்நாட்டுல ஒரு மெஜாரிட்டி சமூகம் பறையர், உலகம் பூரா இருக்கிறாங்க. அவங்க உங்க சேனல்ல எல்லா மக்களும் உங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்காங்க. நானும் உங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தேன். ஆனா இந்த செய்தியை கேட்ட உடனே நான் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன்.
இந்த சமூகம் உங்களுக்கு வேண்டாமா? உணர்வுள்ள பறையர்கள் வந்து உங்களுடைய அந்த செய்தி நிறுவனத்தை புறக்கணிப்பாங்க, உங்க செய்திகளை பார்க்க மாட்டாங்க. நீங்க என்னைக்கு அந்த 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 வீடியோ நான் பார்க்கும்போது தாழ்த்தப்பட்டவர்னு வார்த்தையை பறையரை குறிக்கிறதுக்கு பயன்படுத்தின உடனே நான் அதை நிப்பாட்டிட்டேன் அந்த சேனலை. அதுக்கு மேல அந்த வீடியோ நான் பார்க்கல. இந்த மாதிரி வெறுப்புகளை அந்த ஐபிசி செய்தி நிறுவனம் ஏன் சம்பாதிக்கிறீங்க? உங்களுக்கு யார் இப்படி வலியுறுத்துறா அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு என்ன அவசியம் வந்திருக்கு? பறையர்களை பறையர்னு சொல்லாம தாழ்த்தப்பட்டவர்னு சொல்லி ஒரு இழி சொல்ல பயன்படுத்தி கேவலமான ஒரு கெட்ட வார்த்தை போன்றதான தாழ்த்தப்பட்டவருங்கிற வார்த்தையை ஏன் சொல்லணும்? அவசியம் என்ன இருக்கு உங்களுக்கு? தயவு செய்து இந்த ஐபிசி செய்தி நிறுவனம் வந்து இத மறுபரிசீலனை பண்ணணும். நீங்க வந்து பறையரை பறையர்னே குறிப்பிடணும். பறையருங்கிறது இழிவு அல்ல, ஒரு பேரினத்தின் பெயர். பறையர் அப்படிங்கிற பேரினம் தான் இன்னைக்கு தமிழர் அப்படிங்கிற அடையாளத்தை சுமக்குது. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். ஐபிசி தமிழ்னு சொல்லிட்டு நீங்க செய்தி நிறுவனம் நடத்த ஆரம்பிச்சிருக்கிறீங்க. அப்ப தமிழர்களை நீங்க வந்து அடிப்படையா வச்சு இந்த செய்தி நிறுவனம். ஆனா தமிழரின் மூலவரான பறையரையே நீங்க வந்து கெட்ட வார்த்தையில திட்டணும். இது என்ன மாதிரியான ஒரு புரிதல் உங்களோட, என்ன மாதிரியான ஒரு செயல்? பறையர்களுடைய நன்மை பேசுற மாதிரி வந்து வந்து ஒரு பேட்டி கண்டு அவங்கள போடுற மாதிரி ஒரு வந்து அதுல நஞ்ச தடவி பேசுனாக்க மிட்டாய் கொடுக்கிற மாதிரி அதுல வந்து ஒரு விஷத்தையும் கலந்து கொடுத்தா எப்படி இருக்குமோ அது போன்றுதான் உங்களுடைய இந்த செயல். பறையருடைய நன்மையை நாங்க பேசுறோம், எங்க செய்தி நிறுவனத்துல பேசுறோம் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில அவர்களை தரம் தாழ்த்தி அவர்கள் உளவியல் ரீதியாக அவர்களை கெட்ட வார்த்தைகளால பிரயோகப்படுத்தி பேசுற மறைமுகமாக இந்த ஒரு நிலைப்பாட்டை இந்த செய்தி நிறுவனம் மாத்திக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு வேண்டுகோள்.